அதிகாரம் நூற்றி இருபத்தி ரெண்டு கனவு நிலை உரைத்தல் என்ற தலைப்பிலே சொற்பொழிவாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் நூற்றி இருபத்தி இரண்டு கனவு நிலை உரைத்தல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருவள்ளுவ மாலை எனும் நூல் திருக்குறளின் பெருமைகளை கூறும் நூல். திருவள்ளுவ மாலையில் ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் உள்ளன. கபில் சீத்தலை சாத்தனார் போன்றோர் இந்நூலுக்கு பாடல்கள் எழுதி சிறப்பித்துள்ளனர். திருக்குறள் எண்பத்துப்பால் அதிகாரம் நூற்றி இருபது கனவு நிலை உரைத்தல். தலைமகள் தலைமகனை பற்றி தான் கண்ட கனவுகளின் இயல்பை சொல்லுதல். கனவு நிலை உரைத்தல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் நூற்றி இருபத்தி இரண்டு கனவு நிலை உரைத்தல். ஆயிரத்தி இருநூற்று பதினொன்னாவது திருக்குறள். காதலர் தூதோடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொள் விருந்து. காதலர் இடமிருந்து தூது கொண்டு வந்த கனவினுக்கு நான் என்ன விருந்து கொடுப்பேன்? ஆயிரத்தி இருநூற்று பன்னிரெண்டாவது திருக்குறள். கயல் உன்கண் யான் இறப்ப துஞ்சின் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மண். கயல் போன்ற என் கண்கள் நான் வேண்டியபடி உறங்குமாயின் காதலர்க்கு நான் பிழைத்திருப்பதை கனவில் சொல்லுவேன். ஆயிரத்தி இருநூற்று பதிமூன்று. நனவினால் நல்காதவனை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர். நேரில் வந்து அருள் செய்யாதவரை கனவில் காணுதலால் என் உயிர் பிழைத்திருக்கின்றது. ஆயிரத்தி இருநூற்று பதினான்கு. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடி தரற்கு. நக்கங் காட்டாதவரை கனவு தேடிக்கொண்டு வந்து தருதலால் அக்கனவின் பால் இன்பம் உண்டாகின்றது. ஆயிரத்தி இருநூற்று பதினைந்து.
நனவினால் கண்டதுவும் அங்கே கனவும் தான் கண்டபொழுதே இனிது. கனவில் கண்ட இன்பம் அப்பொழுது இனிதாயிற்று. நினைவில் கண்ட இன்பம் இப்பொழுது இனிது. எனவே இரண்டும் இனிதான சிறப்பே. ஆயிரத்தி இருநூற்று பதினான்கு பதினாறு. நனவு என ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கர் மண். நனவென்பது ஒன்று இல்லாவிட்டால் கனவிலே தோன்றிய காதலர் என்னை பிரிய மாட்டார். ஆயிரத்தி இருநூற்று பதினேழு. நனவினால் நல்கா கொடியார் கனவினால் என் எம்மை பிழிப்பது. நனவில் வந்து அருள் செய்யாத கொடியவர் கனவில் வந்து நம்மை வருத்துவது எதனாலோ? ஆயிரத்தி இருநூற்று பதினெட்டு. துஞ்சும் கால் தோள் மேலர் ஆகி விழிக்கும் கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. நான் உறங்கும்போது தோளின் மீது இருப்பவராகிய என் காதலர் விழிக்கும்போது விரைந்து நெஞ்சில் போய் தங்குகின்றார். ஆயிரத்தி இருநூற்று பத்தொன்பது. நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர். கனவிலே காதலரை காணாத வந்து அவர் அருள் செய்யவில்லை என்று வருந்துவர். நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் கான் காணார்கொள் இன் ஊரவர். கனவில் என் காதலர் வருவதை அறியாத இவ்வூர் மகளிர் நனவில் என்னை விட்டு பிரிந்தார் என் காதலர் என்று உரைப்பர். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். ஆம், அவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இணைந்திருந்தார்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.